வந்து நாங்க விட்டு குத்துறோம். எப்படின்னா பும்ரா இல்ல, ஹார்திக் பாண்டியா இல்ல, எக்ஸ்பீரியன்ஸ் இல்ல. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் வாங்க bro, சொல்லுங்க.
மும்பை இந்தியன்ஸும் நாங்களும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஆர்சிபி தான். ஆர்சிபி சம்பவம் மும்பை பண்ணோம், CSK பண்ணோம்.
ஈசாலா ஈசாலா எம்ஐ கப்பு.
ஆறு கப்பு. இல்ல இல்ல, நாங்க அஞ்சு கப்பு. ஐயோ போட்டாதீங்க.
மேட்ச் எப்படி இருந்துச்சு?
தோனி வந்து அடிச்சாரு, சூப்பர்.
மேட்ச் மேட்ச் எப்படி இருந்துச்சு? இருபத்தி எட்டாம் தேதி அப்புறம் மேட்ச் நடக்கும். அடுத்த டார்கெட் நம்ம கோலி தானே? கோலி தான், கோலி மட்டும் தான்.
மாசு ப்ரோ, வேற லெவல் ப்ரோ.
ஆர்சிபி நெக்ஸ்ட் அடுத்து எப்படி?
ப்ரோ CSK தான் வின்னு ப்ரோ.
அடுத்த மேட்ச் அப்படியா?
தல தோனி ஆர்சிபி தோத்துறமோ?
ஆர்சிபி ஓட ஒண்ணும் ப்ரோ.
லூசு பையன், லூசு பையன் ப்ரோ அவன்.
ப்ரோ மேட்ச் எப்படி இருந்துச்சு?
மேட்ச் செம்மையா இருந்துச்சு ப்ரோ. கடைசியா தோனியை பார்த்தாச்சு, என்ட்ரியா கொடுத்துட்டாரு.
தரிசனம் கிடைச்சிச்சா?
தரிசனம் கிடைச்சிருச்சு, அவ்வளவுதான். பெங்களூர்ல வந்திருக்கோம்.
நெக்ஸ்ட் டார்கெட் இப்ப ஆர்சிபியா?
ஆர்சிபி முடிச்சு விட்டு ஆர்சிபி டார்கெட் கிடையாது நம்மளுக்கு.
ஏன்னா வெயிட்டான டீம், ஏன்னா கொல்கத்தா கூட தான் நம்ம மோதுறோம். அது அதுவே தெருக்கி விட்டுச்சு.
ஆமா.
சோ ரெண்டுமே கொஞ்சம் டஃப்பான இதுதான்.
டஃபான ஈஸியா ஜெயிச்சிடலாம். நம்ம பேலன்ஸ் டீம் தான். ஸோ அடுத்த மேட்ச் ஆர்சிபி பொறுத்தவரை ஈஸியா ஜெயிச்சிருவோம்.
ஓகே, ஜெயிச்சிடலாம்.
Okay, thanks.
Bro match எப்படி இருந்துச்சு?
வேற லெவல், வேற லெவல்.
ஆ மேட்ச்
ரெண்டுமே சூப்பரா விளையாண்டாங்க. மும்பை சென்னை.
அடுத்த ஆர்சிபி வருது, உங்களுக்கு கருத்து என்ன?
ஆர்சிபி தான், ஆர்சிபி தான். பேட்டிங் ஃபார்ம் பயங்கரமா இருக்கு, பாலிங்கும் பயங்கரமா போட்டுட்டு இருக்காங்க. பதினொரு வருஷமா ஜெயிக்கல, இப்போ ஜெயிப்போன்ட்டு ஒரு ஹோப்ல இருக்காங்க. கண்டிப்பா ஜெயிப்பாங்க இந்த வாட்டி.
நல்லா இருந்தது ப்ரோ, சூப்பரா இருந்தது.
ஆர்சிபி டார்கெட் வச்சிருக்காங்க, எப்படி ஆர்சிபி ஜெயிக்குமா இல்ல அடுத்த சப்போர்ட்?
CSK தான் திருப்பியும்.
CSK மேட்ச் எப்படி இருந்துச்சு?
கண்டிப்பா.
செமையா இருந்தது ப்ரோ, நல்லா இருந்தது ப்ரோ, பயங்கரமா இருந்தது.
ஓகே, தல தரிசனம் கிடைச்சதா?
அதுக்காக தான் வெயிட் பண்ணோம். லாஸ்ட்ல வந்து அடிகள்னால வந்தாப்புல, அதே சந்தோஷம் ரொம்ப.
ஆனா தோனி நெக்ஸ்ட் டைம் நல்லா விளையாடணும் ஒன்றும்.
அப்படிங்களா? ஓகே, தோனிக்கு விளையாடுறது கொஞ்சம் வருத்தமா தான் இருக்குது.
ஆமா, லாஸ்ட் மினிட்ல தான் வந்தாங்க அவங்க உள்ள.
Okay okay, thank you. Bro match எப்படி இருந்துச்சு?
ப்ரோ நல்லா இருந்துச்சு.
மேட்ச் எப்படி இருந்துச்சு?
CSK.
Match எப்படி இருந்துச்சு?
Beautiful, beautiful match bro.
Good match.
Match எப்படி இருந்துச்சு?
மாத்திட்டாங்க மேட்ச். பரவாயில்ல, கொஞ்சம் ரொம்ப ஸ்லோவா ஆட்டானுங்க. சீக்கிரமா முடிச்சிருக்கலாம் மேட்சை. ரொம்ப ஸ்லோவா ஆட்டானுங்க.
லாஸ்ட் வந்து அஞ்சு ஓவர் மட்டும் கொஞ்சம் கஷ்டமா.
ஆமா, லாஸ்ட் ஒரு பதிமூணாவது ஓவர்ல இருந்தே ஸ்லோவா ஆட ஆரம்பிச்சிட்டானுங்க. அதான் லாஸ்ட்ல கொஞ்சம் ப்ரெஷர் ஆயிடுச்சு. கொஞ்சம் சீக்கிரமா ஆடி இருந்தானுங்க, நம்ம சீக்கிரமா முடிச்சுட்டு போயிட்டு இருக்கலாம்.
இதே டார்கெட் வச்சு ஆர்சிபி ஜெயிக்க முடியுமா? இப்படி விளையாண்டா?
ஈஸியா ஜெயிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே, ஏன்னா அது அது கொஞ்சம் கொல்கத்தா கொஞ்சம் ஓட விட்டாங்க.
இல்ல.
ப்ரோ மேட்ச் எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சு. தோனி வந்த மூமெண்ட் வேற லெவல் ப்ரோ. பாட்டு சூப்பரா இருந்துச்சு ப்ரோ. எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு ப்ரோ.
இல்ல, இப்ப போன வாட்டி வந்து கொல்கத்தாவும் ஆர்சிபி மோதிச்சு.
ஆமா.
அது ஓட விட்டாங்க.
ஆமா.
சோ இப்போ இது காம்பட் டஃப் கொடுக்குமா ஆர்சிபி? ஆர்சிபிக்கும் CSK?
CSK ஜெயிச்சிரும் ப்ரோ, ஜெயிச்சிரும் ப்ரோ.
மேட்ச் செம்மையா இருந்துச்சு ப்ரோ. தலை தோனி தரிசனம் கிடைச்சது. கடைசி ரெண்டு பால் அடிச்சாலும் அவர் பேட்டை எடுத்துட்டு வந்தாலே போதும், கிரவுண்டே அலற விட்டாரு.
ஏன்னா தலை சரி கிடைக்கல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
இல்லை, தலை தரிசனம் கிடைச்சிருச்சு. இப்போ கடைசி ஆறு பால் வந்து ஆடினாரு.
இப்போ அடுத்து ஆர்சிபி தான் டார்கெட் எப்படி உங்களோட முடிவு எப்படி? இதோ இது இப்படியே மெயின்டைன் பண்ணா ஆர்சிபி அடிக்க சான்ஸ் இருக்கா?
கண்டிப்பாக கண்டிப்பாக இப்படியே மெயின்டைன் பண்ணால் ஆர்சிபி அடிக்க சான்ஸ் இருக்குது. கண்டிப்பாக நம்ம ஆர்சிபி அடிச்சு நம்ம இந்த டைம் கப்பு வின் பண்ணுவோம். ஆறாவது கப்பு ரெடி பண்ணி வச்சுக்க சொல்லுங்கள், நம்ம தான் வின் பண்ணுறோம். Thank you thank you.
Bro match எப்படி?
ப்ரோ மும்பை
மும்பை ஜெயிச்சிச்சா? மேட்ச் எப்படி இருந்துச்சு?
தமிழ் இல்லை.
தோனி லாஸ்ட் வரைக்கும் விளையாடுவாருங்க.
தம்பி மேட்ச் எப்படி இருந்துச்சு?
மேட்ச் செம்மையா இருந்தது, ரொம்ப சூப்பரா இருந்தது. CSK வின் ஆச்சு.
ஓகே, தோனியை பாத்தியாச்சா?
பார்த்தேன்.
பிடிச்சிருக்கா? ஓகே, நெக்ஸ்ட் வந்து ஆர்சிபி.
ஆர்சிபியா? ஆர்சிபி இல்ல,
ஆர்சிபி டீமே இல்ல. சரி ஓகே, நல்லா இருந்துச்சா மேட்ச்?
செம்மையா இருந்தது மேட்ச்.
Okay, thank you.
சூப்பரா இருந்துச்சு ப்ரோ. நான் கடைசி தலை அஞ்சு நிமிஷம் வந்தாலும் சூப்பரா இருந்துச்சு.
ஓகே, இல்ல இப்போ நெக்ஸ்ட் வந்து இப்போ ஆர்சிபி தான் ஒரு டார்கெட் வச்சிருக்காங்க.
ஆ.
உங்களோட கருத்து என்ன?
அது தொடர்ந்து சொல்லிட்டு தான் இருக்காங்க.
ஓகே, ஏன்னா அது டஃப்பானது. கொல்கத்தாவே கதற விட்டாங்க.
அது எல்லா மேட்சும் நடக்கிறது தானே. இப்படி நடக்க வேணா ஃபைனல்ஸ் வர வருவாங்க, அடிக்க மாட்டாங்க. இதால கப் லாலிபாப் அந்த மாதிரி தான் முடிஞ்சு போச்சு. நம்ம எப்பயுமே தலை தான். தலையை பார்த்தா ஐயோ கை காலெல்லாம் எப்படி சொல்றது, தலையை பார்த்தா போதும்.
ஜெயிக்கிறோமா தோக்குறோமா தெரியல, தலையை பார்த்து
அது ஒருத்த தலை எவ்வளவு காசு கொடுக்கலாம் தலை தலையை பாக்குறதுக்கு.
எவ்வளவு?
டிக்கெட்டு தரல, வந்திருக்கோம் பத்தாயிரம் மேல வந்திருக்கோம், தரல.
ஓகே, ஒர்த்து
ஒர்த்து, அவ்வளோ காசு கொடுத்து பாக்குறதுக்கு ஒர்த்து.
சூப்பரா இருந்துச்சு.
சூப்பரா இருந்துச்சு. ஓகே, இப்போ நெக்ஸ்ட் வந்து ஆர்சிபி தான். இப்போ எப்படி மேட்ச் எப்படி தம்பி இருந்துச்சு?
செம்மையா இருந்துச்சுங்க.
செம்மையா இருந்துச்சா? ஓகே, சொல்லுங்க மேட்ச் எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சுங்க.
ஓகே,
செம்மையா இருந்துச்சு.
தோனி கடைசியில் ஒரு ஃபோர் அடிகள் ரொம்ப கஷ்டமாயிட்டாங்க அவங்க.
வந்ததே போதும், வந்ததே பெரிய விஷயம்ப்பா எங்களுக்கு. அது போதும்.
காசு கொடுத்துட்டு போனது கொஞ்சம் கஷ்டமா, பார்க்காம போயிருந்தா கஷ்டமா.
ஐயோ அவ்வளோதான், ரொம்ப இது வந்திருக்கும். நல்லா இருந்தது, சூப்பரா இருந்துச்சுப்பா.
ஓகே, ஏன்னா லாஸ்ட்ல தோனி சிக்ஸ் அடிச்சு தான் நல்லா இருந்திருக்கும்.
கிரவுண்டுக்குள்ள வந்தாருல போதும்ப்பா, அது போதும்.
விட்டாங்களா?
ரொம்ப
சவுண்ட் வெளி வரைக்கும் சவுண்ட் வெளி வரைக்கும் கேட்டது.
ஆமா.
பயங்கர விஷயம். அவர் வரலன்னு சொல்லிட்டு ஜடேஜா அவுட் ஆக சொல்றாங்க, அவுட் ஆயிடு அப்படின்னு சொல்றாங்க. இவர் டோனி வந்த உடனே ஆஃப் ஆயிட்டாங்க. அவர் வந்து ஒரு ரன் ரெண்டு பால் ஆடினாரு, ஆனா ரன் அடிக்க முடியல. அதனால ஆமா.
வந்து ஆர்சிபி எப்படி எப்படி எதிர்பார்க்கறீங்க மேட்ச்? எப்படி எதிர்பார்க்கறீங்க?
கண்டிப்பா நம்ம தான் ஜெயிப்போம்.
நம்ம தான் ஜெயிப்போம்.
கண்டிப்பா ஜெயிப்போம். கான்ஃபிடென்ட்.
கண்டிப்பாப்பா.
ஓகே ஓகே
ஓகே, தேங்க்யூப்பா.
ஜி மேட்ச் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருக்கு.
மேட்ச் எப்படி டிவிகே வா, இங்க கொஞ்சம் விடுங்கடா.
டிவிகே.
ப்ரோ மேட்ச் எப்படி இருந்துச்சு?
ப்ரோ டிவிகே தான் ட்ரெண்டிங் ப்ரோ. மேட்ச் பாருங்க ப்ரோ, தெரியும் ப்ரோ.
தலைவர் தலைவர் தரிசனம்,
தலைவர் தரிசனம் ப்ரோ.
ஓகே ஓகே.
அன்எக்ஸ்பெக்டடா வந்தாரு, செமையா இருந்துச்சு. வேற லெவல் வைப்.
சூப்பராக போச்சுங்க. ஆஹ் தோனி வந்தார், அந்த மொமெண்ட் சூப்பராக இருந்தது. பட் நாங்கள் ஆர்சிபி ஃபேனு, ஓகேங்களா? டுவெண்ட்டி எயித்து இதே மாதிரி ஆர்சிபி CSK முடியும். ಈ சாலா கப் நம்தே.
எதிர்பார்க்கவே இல்லை தோனி வருவாங்கன்னு. சூப்பர் அடிச்சாங்க.
இல்ல இப்ப யாருமே இங்க எதிர்பார்க்கல. சவுண்ட கேட்டு வெளிய வெளிய வந்தவங்க திரும்பி உள்ள ஓடிட்டாங்க.
ஆமாவா, சூப்பரா இருந்ததுங்க.
Vibe எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்தது. CSK Mi first match, அதுவும் அனிருதும் வந்தாங்க, சூப்பரா இருந்தது.
ஓகே, பாட்டு நல்லா இருந்துச்சா?
ஆ ஹுக்கும் ஹுக்கும் ஆமா.
ஓகே ஓகே. ஹுக்குமா? ஓகே ஓகே. ஏன்னா இப்போ நெக்ஸ்ட் வந்து இருபத்தி
R C B match. ஆமா, சூப்பர் லாலிபாப்.
மேட்ச் எப்படி நீங்க எதிர்பார்க்குறீங்க?
நாங்க தான் ஜெயிப்போங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட். ஆமா.
சொல்லிட்டு சொல்றீங்களா?
ஆமா.
கொல்கத்தாவே கதற விட்டாங்க போன வாட்டி, கேகேஆரே கதற விட்டாங்க.
இல்ல இல்ல, இப்போ இப்போ அஸ்வின் திருப்பி வந்திருக்கானு, எல்லாம் நம்பிக்கையா நாங்க விளையாடுவோம், ஜெயிப்போம், கண்டிப்பா ஜெயிப்போம்.
மேட்ச் சூப்பரா இருந்துச்சு. அதான் தலையில நாங்கள் சூப்பரா இருந்துச்சு.
கடைசி வரைக்கும் வெயிட் பண்ணிட்டே இருந்தோம். கடைசியில் தலை தரிசனம் வாங்கிட்டோம், சந்தோஷமா போகிறோம்.
நம்ம அஸ்வின் உள்ள வந்திருக்காரு.
ஆமாம், அடி ஃபர்ஸ்ட் பாலே சத்தியமாக ஃபுல் ஹைப் ஆயிடுச்சு. பாட்டுலாம் போட்டு கிரவுண்ட்லாம் ஸ்டேடியமில் அப்படியே ஃபுல் ஹைப் ஆயிட்டாங்க, ஃபுல் ஃபயர் ஆயிட்டோம். தொண்டையே பாருங்க, தொண்டையே போயிடுச்சு.
அஸ்வின் வந்ததுக்கு ஒர்த்தா?
அஸ்வின் வந்தது ஒர்த்து ப்ரோ. மூணு ஸ்பின்னர்ஸ், ஐயோ ஒன்றுமே பண்ணிக்கவே முடியல. எல்லாருமே விக்கெட் எடுத்தாங்க. தலை வருவாருன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் கடைசியில் வந்தார், ரெண்டு பால் ஆடினாரு. ஃபுல் ஃபயர் ஸ்டேடியம் பார்த்தீங்களா, ஃபுல் ஃபயர் ஆயிடுச்சு. சூப்பராக இருந்துச்சு.
மேட்ச் எப்படி
நல்லா இருந்துச்சு.
கொடுக்க போறீங்களா?
இல்ல இல்ல, வாங்கிட்டு போடாதீங்கண்ணா, வேலை போயிடுண்ணா. ப்ரோ மேட்ச் எப்படி இருந்துச்சு?
ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
மேட்ச் எப்படி இருந்துச்சு?
ஆஸ் யூஷுவல் நல்ல tight tight finish.
Next R C B வந்து எப்படி?
வின்னிங் வின்னிங் ஆர்சிபி மூலம் தெறிக்க ஓரம் இருக்கு.
ப்ரோ நெக்ஸ்ட் ஆர்சிபி எப்படி நினைக்கிறீங்க?
ஆர்சிபி கூடயும் சிஎஸ்கே தான் கப்படி ஜெயிக்கணும்னு நினைக்கிறோம்.
ஓகே.
தலை தரிசனம் இன்னைக்கு கிடச்சிது, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஆனால் என்னென்ன ஃபினிஷ் பண்ண முடியல.
போன வாட்டி கேகேஆர் அடிச்சு விட்டாங்க, அது கிட்டத்தட்ட அஞ்சு ஓவர் போல டிஃபரெண்ட் இருந்துச்சு. இப்போ வந்து அது ரெண்டுமே டஃப்பான டீம் மாதிரி தான் தெரியுது. நீங்க எப்படி எப்படி எதிர்பார்க்குறீங்க?
இல்லை, என்ன டஃப்பாக இருந்தாலும் தோனியோட பிளானிங் இருக்கிற வரைக்கும் சிஎஸ்கே ஒன்றும் பண்ண முடியாது. தோனியா பிளான்ல ஏதாவது விட்டு தோத்தா தான் உண்டே தவிர தோனியோட ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் தான் ஃபுல்லாகவே. ருத்ராஜ் கேப்டனாக இருந்தாலுமே தோனியோட ஃபீல்ட் செட்டப் இதெல்லாம் வச்சு தான் இது பண்ணுறது. சிஎஸ்கே எப்பயுமே டாமினேட் இன் சேப்பாக், அதை வந்துட்டு மாற்றவே முடியாது நம்ம. அதே மாதிரி அடுத்த மேட்ச் வந்து ஆர்சிபியுடைய கண்டிப்பாக வின் பண்ணுவோம்.
சார் இப்போ பத்து வருஷம் கழிச்சு அஸ்வின் உள்ள வந்திருக்காரு, மேட்ச் எப்படி சார் விளையாண்டாரு?
எஸ், இது வந்துட்டு நிஜமாவே குட் கம்பேக். அதாவது அவர் இங்கே வந்துட்டு தான் இன்டர்நேஷனலுக்கு போனார், அங்கே ரிட்டையர் ஆகிட்டு திருப்பி அவரோட ஹோமுக்கே வந்த மாதிரி இருக்கு. அது நம்மளுக்கு ரொம்ப பெரிய பலம் அஸ்வின் வந்தது. Thank you.
Match எப்படி இருந்துச்சு?
மேட்ச் நல்லா இருந்துச்சு. Thank.
ஏன்னா இப்போ ரோஹித் சர்மா வந்தாரு, ஒரு வாரம் தான் நின்னாரு, அப்புறம் போயிட்டாரு.
ஆமா, ஆக்சுவலி அது எதிர்பார்க்கல, ரோஹித் அடிப்பாங்கன்னு நினைச்சோம்.
கலையில மாதிரி நல்ல ஓவர் போட்டாரு.
ஆ அடிச்சோம், பட் it's fine, நல்லா இருந்தது மேட்ச், சூப்பரா இருந்துச்சு.
நீங்க எதிர்பார்த்தது வந்து நடந்ததா?
இல்ல, எனக்கு எதிர்பார்த்தது
தோனியோட சிக்ஸ் எதிர்பார்த்தோம், அது நடக்கல. பட் ஃபைன், ஜெயிச்சதே ரொம்ப நல்லா சூப்பரா இருந்துச்சு.
ஓகே, ஏன்னா ஃபர்ஸ்ட் அஸ்வின் வந்திருக்காரு.
ஆ.
அஸ்வின் உங்களுக்கு கருத்து என்ன? பத்து வருஷம் கழிச்சு உள்ள வந்திருக்காரு.
ஆமா ஆமா, அஸ்வினோட விக்கெட்ஸ் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். பேட்டிங் தான் மிஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன்.
வந்ததுக்கு ஒர்த்தா?
ஆ, வந்ததுக்கு worth, actually worth.
ஓ பண்ணுங்க.
Oh thank you.
அண்ணா, நெக்ஸ்ட் ஆர்சிபி தான். எப்படி மேட்ச் எப்படி இருந்துச்சு?
இன்னைக்கு பயங்கரமா இருந்துச்சு மேட்ச்.
நீ என்ன எதிர்பார்த்து வந்த நீ?
ஆ?
என்ன எதிர்பார்த்து வந்த?
தோனி ஆடணும்னு எதிர்பார்த்து அந்த கடைசியில ரெண்டே ரெண்டு பால் தான் ஆடினாரு. ஃபர்ஸ்ட் ஆடி நிறைய சிக்ஸ் அடிப்பாரு, லாஸ்ட்டாக ஃபினிஷ் பண்ணான்னு நினச்சேன். கடைசியில் ஒன்றுமே நடக்கல. ஆனால் ஜெயிச்சிட்டாங்க, அது ரொம்ப இதுவாக இருந்துச்சு.
தலை தரிசனம் சரியா கிடைக்கணும்னு சொல்ல வரியா?
ஆ, அதான் அதான்.
ஓகே ஓகே நெக்ஸ்ட் வந்து ஆர்சிபி தான். எப்படி?
ஆர்சிபி வந்து
அடுத்து இருபத்தெட்டாம் தேதி.
அப்பயும் நான் வருவேன் இங்கே வந்து.
நீ வருவியா?
வந்து இது பண்ணுவேன்.
Okay, thank you thank you. ரெண்டுமே டஃப்பானது தான். நீங்க எப்படி யாரை சப்போர்ட் பண்ணுவீங்க?
சென்னை தான் ப்ரோ.
சென்னை தான் ப்ரோ. ஏன்னா கொல்கத்தா இப்போ கேகேஆரே ஃபுல்லாக ஆதரவு விட்டாங்க போனதுல, அதனால ரெண்டுமே கொஞ்சம்.
கிரிக்கெட் கேம்ன்றது ஒவ்வொரு நாளைக்கு மாறல. யார் அன்னைக்கு பெஸ்ட்டாக ஆறாலும் ஜெயிப்பாங்க. ஆர்சிபி பெஸ்ட்டானா அவங்க ஜெயிப்பாங்க, நம்ம ஆனா நம்ம ஜெயிக்க போகிறோம், அவ்வளோதானே.
இந்த மேட்ச் நீங்க எதிர்பார்த்து வந்து கிடைச்சதா?
ஆ, கிடைச்சது. நம்ம ஜெயிச்சிட்டோம், அதெல்லாம் எதிர்பார்க்குறோம். Okay, thanks.
அதுக்கப்புறம் நானா பேசுறேன், அதுக்கப்புறம் எங்க அப்பா பேசவே இல்லை.